செம்ம டேஸ்டான சண்டே ஸ்பெஷல் சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிலோ சங்கரா மீன் எடுத்திருக்கேன். இப்போ நான் போடுற அளவுகள் எல்லாமே ஒரு கிலோ மீனுக்கான அளவுகள் தான். மீன் குழம்பு செய்ய ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்னதாக ஒரு அஞ்சு தக்காளி, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மைய அரைச்சிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். மீன் குழம்பு வைக்க ஒரு மண் பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய வைக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாத்தையும் நல்லா வலிச்சு சேர்த்துக்கணும். தண்ணி எதுவும் இப்போ சேர்க்கக்கூடாது. மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூட குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு சைஸ் புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா மசாலாவிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது கரைச்சி வச்சா புளி கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துடலாம். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மீன் சேர்த்துக்கலாம்.
மீன் சேர்த்து நல்லா அமுத்தி விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சே நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எடுத்து பரிமாறிடலாம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.